அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். 1/6/2025 வைகாசி 18 ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 8:30, மாலை 1:30 2:30. கெளரி நல்ல நேரம் பகல் 10:30 11:30, இரவு 1:30 2:30. இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாமா? அதாவது 1/6/2025 ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக தாலி கயிறு மாற்றக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது ஜூன் மாதம் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் குறித்த தகவல்களை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏன் மாற்றக்கூடாது அப்படின்னா, பொதுவாக தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். அந்த நாட்களில் இந்த கிழமை வரலை, இது ஞாயிற்றுக்கிழமையாக வருது. அடுத்து என்ன காரணத்துக்காக மட்டும் இந்த நாளில் நீங்கள் தாலி கயிறு மாற்றலாம்? உங்களுடைய தாலி கயிறு அருந்து விழுந்துருச்சு அப்படின்ற சூழ்நிலையில் மட்டும் இந்த நாளில் நீங்கள் தாலி கயிறு மாற்றலாம். மற்றபடி தாலி கயிறு மாற்றக்கூடாது. ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்றுவதற்கான ஒரு நல்ல நாள் சொல்லுங்க அப்படின்னா ஜூன் 5ஆம் தேதி தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள். இது குறித்த கூடுதல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜூன் மாதம் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் குறித்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.